வணக்கம். பத்தாம் வகுப்பு தமிழ் முதல் இடைப்பருவ தேர்வு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு. சரியான விடையை தேர்ந்தெடுத்து எழுதுக. வேர்க்கடலை, மிளகாய் விதை, மாங்கொட்டை ஆகியவற்றை குறிக்கும் பயிர் வகை மணிவகை. எந்தமிழ் நா என்பதை பிரித்தால் இவ்வாறு வரும்: எம் பிளஸ் தமிழ் பிளஸ் நா. பாடு இமிழ் பனிக்கடல் பருகி என்னும் முல்லைப்பாட்டு அடி உணர்த்தும் அறிவியல் செய்தி யாது? கடல் நீர் ஆவியாகி மேகமாதல். மலர்க்கை தொகையின் வகையை தேர்க. உவமைத் தொகை. தும்பி இச்சொல்லின் பொருள் வண்டு. ஒரு சொல்லோ சொற்றொடரோ இரு பொருள்பட வருவது இரட்டுற மொழிதல் அணியாகும். விருந்தினரை பேணுவதற்கு பொருள் தேவைப்பட்டதால் தன் கருங்கோட்டு சீறியாழை பணயம் வைத்து விருந்தளித்தான் என்கிறது புறநானூறு. இச்செய்தி உணர்த்தும் விருந்து போற்றிய நிலை இன்மையிலும் விருந்து. பாடலை படித்து பின்வரும் வினாக்களுக்கு விடை தருக. அலங்கு கழை நரலும் ஆரி படுகர் சிலம்பு அடைந்திருந்த பாக்கம் எய்தி நோனா செருவின் வலம்படு நோன்தாள் மான விரல்வேல் வயிரம் எனினே. பாடல் இடம்பெற்றுள்ள நூலை தேர்க. மலைபடுகடாம். பாடலில் கூத்தர் என்பதனை குறிக்கும் சொல் வயிரியம். பாடலில் இடம்பெற்றுள்ள அடியெதுகை சொற்கள் அலங்கு, சிலம்பு. அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி.